ஏய் நேரம் இங்கே விட்றாதீங்க.
சீக்கிரம் வாடா.
ஏய், ஏன் பொண்ணு கூட வந்திருக்கு? ஆ, நல்லா இடமா இருக்காட்டுக்கா. முடியே கொட்டி போச்சு, முடியே கொட்டி போச்சு.
பின்னாடி
அப்படித்தானே தெரியும் குளிச்சதுனா முடியே இல்லாத மாதிரி தான் இருக்கும் குளிச்சோன்னு கொஞ்ச நேரம்.
பின்னாடி வெறும் தோல் பூரா செவு செப்பு தான் தெரியுது.
அது மாடு ஒன் சைடாக படுக்கல, தடையில் தானே படுக்கும். நுர வரும்டா, நெத்தியில் முடி அதிகண்டா. ஏய் கொஞ்சம் மூஞ்சில் போடியா தேடா சார், ஒரு கையை விட்ட அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. தேய
வாழெல்லாம் அழைச்சிடா.
அடி அடி வரும் டேய்.
ஒரு நாள் குந்திட்டேன்னு சொல்லல.
ஏய் சோப்பு நட்டு நம்மள ஓர வண்டி எடுத்துட்டு. ஆ நீ போ. போ போ மச்சான் ஃபுல்லா. நில்றா, நீ கம்முன்ற விட்டுறாரா. அவன் அப்படியே கூடயே போ, கூட கூட போ. இவன் இந்த பேர் பேசுறான்.
பயப்படாத போடா.
கட்ட போறீங்க.
ஆ.
ஏய் வீடியோ ஏறுடா.
ஏத்துங்க ஏத்துங்க.
வா போடா. ஆ போடா கூடயே போடா, நீ போடா. ஏய் உள்ள கவுத்து விட்றா நீ இப்ப. கவுத்து விட்றா எடுத்துக்கலாம்டா. அவ்வளவுதான்டா. அவ்வளவுதான், ஒரு நிமிஷம் போடு. வா ஒரு நிமிஷம் போடு. வா வா. போடுறே நீ நவுறாத. ஏய் ரெண்டு மேல இருந்தா கவுது டேய். நான் இருக்கிற நான் இருக்கிற. ஏய் உட்றா மாட்டை விட்றா. ஏய் மாடு முழுவுதுடா சீக்கிரம் மச்சான்.
இல்லை இல்லை இல்லை, அதை பிரச்சனை இல்லை. மேடுதா மேடுதா
மேடு இல்ல
மேடுதா மேடுதா. விடு, நிக்கிட்டு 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 விட.
வராதுடா. ஏன்டா? ஏய் உட்றா மச்சான், மேல வர மாடு மேல விட்டான்.
பயப்படாத, வராதுடா. ஊரா ஊரா வர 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 மேட்டுக்கு வந்துடுவான்.
ஏய் உட்றா மச்சான், மாடு மேல விட்டான். ஏய் ஓடாதடா நீ, கவுத்து விடு மச்சான். ஏய் எங்க மச்சான் அங்க இழுத்துக்கிட்டு இருக்க?
ஏ மாடே இழுத்துட்டு போகுது.
ஏய் நீச்சல் ரொம்ப நேரம் அடிக்க முடியாதுடா.
ஆ நிற்கிது நிற்கிது விடு, நிற்கிட்டோம் நிற்கிட்டோம்.
மேடு அங்க நிக்குது.
ஏய் நீ நீ- நீங்க வாயா, மேட்டுக்கு இழுத்துட்டு வாயா, நீ வாயா. தூங்க மேலே வாயா இழுத்துக்கிட்டு.
இல்லை இல்லை அங்கே நிற்கிட்டு நிற்கிட்டு சத்திரா நிற்கிட்டு விடு.
ஏய் கவுரு எடுறா போடா. வா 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 வா.
இங்கே மச்சான், நீ அப்படியே இங்கே இங்கே நீ இந்த பக்கம்
ஆ அப்படி அப்படி போடு.
ஏய் நீ மேட்டுக்கு வந்துடு நீ.
ஏய் இவன் யார் மைனுக்கு ஏன்டா ஓடியாரா? அப்படியே போடா, இழுத்து போடு மச்சான். இன்னும் கொஞ்சம் லைட்டா விடு, இன்னும் கொஞ்சம் லைட்டா விடு, மாடு மேல விட்டோம். ஆ அப்படியே பிடி. போதும், கவுரு எடுறா. அப்படியே பிடிச்சிக்க, கவுரு எடுக்கிறேன். போதும், அப்படியே நிப்பாட்டு, நிப்பாட்டு. அப்படியே வந்துருண்டா டக்குனு.
போய் எடு. மதிக்குது மாடு மதிக்குது.
வாடா, கிட்ட வாடா, போதும்டா.